ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு கர்த்தர் காற்றை பிடிக்கிறார்னு இருக்கு. ஏழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் வாசிங்க பார்ப்போம்.
இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன்.
இப்படி ஒரு சம்பவம் இருக்கு. நம்ம காத்தை பிடித்திருக்க கண்டேன்னு என்ன நினைப்போம்? ஏதோ காத்தை பிடிச்சிக்கிட்டு நிக்க போறாங்களா? இல்ல, எல்லாம் ஸ்தம்பிக்க போகுது, எதுவுமே டிராவல் ஆகாது. காற்றை அடிப்படையாக கொண்ட எதுவுமே வேலை செய்ய போறதில்ல. இப்ப பாருங்க, நடுவில் திடீர்னு மைக்ரோசாஃப்ட்ல ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. மொத்த ஃப்ளைட்டையும் அங்கங்கே இறக்க சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் ஃப்ளைட் இறங்கிருச்சு இம்மிடியட்டாக. ஒரு பத்து நிமிஷம் தான் பிரச்சனை. இது உலகளாவிய பிரச்சனை. ஆனால் என்ன ஆகும் பாருங்க. ஓசியா பனிரெண்டு ஒன்று, காற்றை மேய்கிற காலம். ரெண்டாவது, நீங்க அனுப்புற மெசேஜ் லிட்ரலாகவே மேயப்படுகிறது. நீங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புனாலும் சரி, ஃபேஸ்புக்கில் அனுப்புனாலும் சரி, எக்ஸ் தளத்தில் அனுப்புனாலும் சரி, எதில் அனுப்புனீங்கனாலும் உங்க மெசேஜ் மேயப்படுகிறது, அதாவது படிக்கப்படுகிறது. நீங்க சொல்லுவீங்களே, பசங்க படிக்கும் போது நுனிப்புல் மேயாதடா நல்லா படி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்க மெசேஜ் எல்லாம் படிக்கிறாங்க. அது எப்படி எங்க மெசேஜ் அவங்க படிப்பாங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவீங்க? நான் மெசேஜ் அனுப்புனேன், அனுப்பின உடனே டெலீட் பண்ணிட்டேன், டெலீட் பண்ணிட்டா என் ஃபோனில் அந்த மெசேஜ் இருக்காது, யாருக்கும் தெரியாது. ஓகே, டெலீட் ஃபார் எவ்ரி ஒன்னு கொடுத்துட்டேன், இந்த மெசேஜ் அவர் ஃபோன்லேயும் இருக்காது, இனி அவங்களுக்கும் தெரியாது. நான் இப்போ எப்படி இருக்கிறேன்? சேஃபாக இருக்கேன். டெலீட் எனக்கு ஆயிடுச்சு, டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் அவங்களுக்கு ஆயிடுச்சு. Okay, right. ஆனால் உங்கள் மெசேஜ் உங்கள் ரெண்டு பேருக்கு தான் டெலீட் ஆகிருக்குது. உங்கள் மெசேஜ் நீங்கள் எந்த அடிப்படையை அனுப்புகிறீங்களோ, வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ யார் மூலமாக அனுப்புகிறீங்களோ அவங்கக்கிட்ட அந்த மெசேஜ் குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி எண்பது நாள் வரைக்கும் இருக்கும். கம்பல்சரி இருக்கும். நீங்கள் அனுப்புகிற வீடியோ, நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோ, நீங்கள் அனுப்புறதான மெசேஜ் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கும். அது எப்படி சொல்கிறீங்க அவங்ககிட்ட இருக்கும்னு? நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணும்போது அவங்க மூணு கேள்வி கேட்பாங்க. நீங்கள் அந்த கேள்வியை கன்ஃபார்மாக படிச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா நமக்கு ஆப்பை டவுன்லோட் பண்ணுற வேகம் பாருங்க. அப்படியே போட்ட உடனே அவங்க அது வேற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நேராக போட்டிருப்பாங்க பெருசாக. நம்மளால் ஆப்பை டவுன்லோட் பண்ண ஸ்க்ரோல் உருன்னு எடுத்துடுவாங்க. அப்படியே போட்டு கீழே அக்செப்ட், அவ்வளோதான். பெரிய ஒயிட் ஹவுஸில் சைன் ட்ரம்ப் போடுற மாதிரி போடுவார். அதில் என்ன கேட்டான் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய, நீங்கள் படித்தா கூட உங்களுக்கு தெரியும், உங்கள் ஃபோனில் இருக்கிற கான்டாக்ட்ஸ், இமெயில் எல்லாத்தையும் நாங்கள் அக்சஸ் பண்ணுறோம். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணீங்க? ஓகே. ஏன் முதல்ல நீ ஆப்பை ஓப்பன் பண்ணு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அடுத்து அவன் சொன்னான், உங்களுடைய மீடியாஸ், உங்களுடைய மெஸ் வீடியோ, இமேஜ், மைக்ரோஃபோன் எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்வோம்? ஆக்சஸ் பண்ணுவோம். ஓகே.
கடைசியாக ஒன்று சொன்னால், உங்களுடைய டீட்டெயில்ஸ் அத்தனையும் எங்களுடைய தேர்ட் பார்ட்டிஸ், எங்களோடு இருக்கிற கம்பெனிஸ், அவங்கக்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுவோம். எவங்கிட்ட வேணாலும் கொடு, நீ ஆப்பை ஓப்பன் பண்ணினா போதும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு மெசேஜும் சில கம்பெனிகள் கையில் போகிறது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு நடந்திருக்கும், ஆனால் இதனால தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் வேணால் இனிமேட்டு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ அல்லது இன்ஸ்டாலேயோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை போடுங்க. நீங்கள் சும்மா போடுங்க, நான் ஒரு கார் வாங்கணும், இல்லையா நான் ஒரு பைக் வாங்கணும், ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கணும், ஏதோ ஒன்று போடுங்க. ஏதாவது நல்லதாக இருந்தால் சொல்லுடா அப்படின்னு போட்டு விடுங்க. கரெக்டாக நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே இல்லை ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களுடையதான அந்த விண்டோவில் ஒரு விளம்பரம் ஒன்று வரும். நீங்கள் கேட்ட பொருள் விளம்பரமாக வரும், ஏதோ ஒரு ரூபத்தில் வரும். அது மெயிலாய் வரும், அல்லது விளம்பரமாக வரும், அல்லது யார் மூலயமா எப்படியோ வரும், அந்த விளம்பரம் வரும். இப்போ நீங்கள் அதை பார்த்தோன்னே என்ன தோணும் அப்படின்னா, இதைத்தான் நான் வாங்கணும்னு நினச்சேன், அந்த பையன்கிட்ட கேட்டால் ரிப்ளையே பண்ணல, இதுதான் நான் பார்க்கணும்னு நினச்சேன் நீங்கள் நினைப்பீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நீங்கள் ஆவிக்குரியவளாக இருந்து ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா என்ன நினைப்பீங்கன்னா, நான் ஜோம் பண்ணிக்கிட்டே இருந்தேன், கர்த்தரே எனக்கு காண்பித்தார், தேவ சித்தம்னு முடிவெடுத்துருவீங்க. ஆமாம், நம்ம தான் எது எல்லாத்தையுமே ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆ அப்படிதான் உடனே ஓ காட்ஸ் will இதுதான் அப்படின்னு. எப்படி இந்த ஆட் வருது? நீங்க தேடுகிறது எப்படி ஆடாக வருகிறது? நீங்க வேணா நான் சொல்றதை போய் அடுத்து ட்ரை பண்ணி பாருங்க எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மெசேஜை மட்டும் படிக்கிறதுக்குன்னு முந்நூறுக்கும் மேற்பட்ட கால் சென்டர்ஸ் இருக்கு. கீவேர்ட்ஸ் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மெசேஜில் இருக்கிற கீவேர்டும் அவங்களுக்கு தெரியும். அந்த கீவேர்டை உள்ள மெசேஜ் வந்தோன்னா அவங்க படிப்பாங்க. அந்த மெசேஜில் என்னென்ன கீவேர்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்றது அவங்களோட இஷ்டம். அவங்க அதை என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற அந்த கம்பெனிஸ், இவர் இந்த ஏரியாவில் இப்படி ஒரு கார் தேடுறாருன்னு அந்த ஏரியாவில் உள்ள கார் கம்பெனிஸ்க்கு அனுப்பி வைப்பாங்க. ஒரு சிம்பிளாக உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன், எப்படி இல்லாமல் நடக்குமான்னு. நீங்கள் எங்கே போனாலும், எந்த கடைக்கு போய் பில்லு வாங்கினாலும் உங்கள் ஃபோன் நம்பர் கேட்குறாங்களா? உங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்களா? எதுக்காக? நீங்கள் பொருள் வாங்கினீங்க, பணம் கட்டிட்டீங்க, அதுக்கு பில்லும் கொடுத்துட்டாங்க, எதுக்கு நம்பர் கேட்டாங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடையதான டேட்டாஸ் ஒரு சொத்து. இப்போ அவங்க எல்லாருக்கும் டேட்டாஸ் கலெக்ஷன் என்பது ஒரு சொத்து. ஒரு ஒருத்தருடைய நம்பர், இப்போ உங்கள் நம்பரை நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்கள் நம்பரை அவங்க போட்டு பார்த்தாங்கன்னா, இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணீங்க, எந்தெந்த கடைகளுக்கு போனீங்க, எங்கெங்கெல்லாம் இந்த நம்பரை யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களை பற்றி ஒரு டேட்டா ரெடி பண்ணுவாங்க.
அந்த டேட்டா வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன பிடிக்கும், எந்த மாதிரி விரும்புறீங்களோ அதை உங்களுக்கு விளம்பரமாக அனுப்புவாங்க. இது ஒரு பெரிய பிஸ்னஸ். இதுக்கு ஒரு முந்நூறு கால் சென்டர்ஸ் குறைஞ்சபட்சம் இந்தியாவில் மட்டும் இருக்கு. தயவு செய்து செல்போனை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. தேவைக்கு மட்டும் பேசுங்க, தேவையில்லாததை பேசாதீங்க, தேவையில்லாத மெசேஜஸ் அனுப்பாதீங்க. அது உள்ள உட்காந்துக்கிட்டு பர்சனல் டீட்டெயில்ஸை போடாதீங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் போட்டு விட்டுறது. அதில் போட்டு விட்டுட்டு அப்புறமா மாட்டிக்கிட்டு முழிக்கிறது. நான் சொல்கிறது உண்மை. அப்படியே உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அதில் போட்டு வச்சிடறாங்க. சேஃப். இதில் வேற உங்களுக்கு இருக்கிற ஒரே சேஃப்டி என்ன? நான் பாஸ்வேர்ட் போட்டு வச்சிருக்கிறேன், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுக்கு இருக்கிற ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்னது? பாஸ்வேர்ட். என்ன பாஸ்வேர்ட் போட்டீங்க? அந்த ஒம்போதுக்குள்ளே எதையாவது போட்டு வச்சிருப்பீங்க, அவ்வளோதானே, மொத்தமே அவ்வளோதானே. சரி, நீங்கள் பாஸ்வேர்டை தொலைச்சிட்டீங்க, மறந்துட்டீங்க, இப்போ உள்ளே போனோம், என்ன பண்ணுவீங்க? Forget password. Forget பாஸ்வேர்டுன்னு கொடுத்தோன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க? உங்களுக்கு ஒரு ஒன் டிபி ஓடிபி அனுப்புகிற ஒன் டைம் பாஸ்வேர்டு ஒன்று அனுப்புவாங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உள்ளே போறீங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் உள்ளே போகலானா அந்த பாஸ்வேர்டை வச்சு அவன் உள்ளே போக முடியாதா? போகலாமா இல்லையா? அப்புறம் என்ன பாஸ்வேர்டு? நீங்கள் எப்போ கேட்டாலும் அந்த ஓடிபி தராங்க தானே, இமிடியட்டாக தராங்க தானே, அப்புறம் என்ன அதுக்கு பேர் பாஸ்வேர்டு? அது உங்களுக்கு நீங்கள் மனசாந்திக்காக வச்சுக்கிறது. பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்கேன், யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, அது நமக்கு நாமே வச்சுக்கிறது. அந்த பாஸ்வேர்டு எதுக்கு யூஸ் ஆகுனா, உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் மனைவிக்கு தெரியாது. அதுவும் நல்ல மனைவியாக இருந்தால் கண்டுபிடிச்சிருது. அந்த அம்மாவுக்கு அப்படியே பார்க்குது, பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிருது, இந்த ஆள் இந்த நம்பரை தவிர வேறு எதுவும் வைக்க மாட்டான். அதில் வேற அவர் அப்படியே இந்த சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் படம் வரைவாங்க. அது வரைஞ்சிட்டு வச்சுட்டு போனோடனே பையன் எடுத்து அதே மாதிரி போட்டு திறந்து காட்டுறான். இவர் கேட்குறாரு, எப்படா திறந்த? ஆமாம், இவர் பெருசாக போட்டார், நான் தான் பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தேங்கிறான். அதனால் இந்த பாஸ்வேர்டு அப்படின்லாம் நினச்சி உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. You must be safe. உங்களை நீங்கள் தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். தேவையில்லாத காரியங்களை அதில் அப்லோட் பண்ணாதீங்க. செல்போனுங்கிறது பேசுறதுக்கான ஒரு பொருள், அவ்வளோதான். இப்போ ஆன்லைனில் கொண்டாந்துட்டான், காற்று அதில் கொண்டாந்தாச்சு. அப்போது நீங்கள் உலகத்துக்கு ஓப்பனாக இருக்கிறீங்க. அதில் எதை வைக்கணுமோ அதான் வைக்கணும், எதை வைக்கக்கூடாதோ அதில் வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, பீரோக்கு வெளியே எதை வைக்கணும்னு இருக்கு, பீரோக்குள்ளே வைக்கணும்னு எது இருக்கு. நீங்கள் கரெக்டாக வைக்கிறீங்க. அதே மாதிரி செல்போனுக்குள்ளே என்ன வைக்கணும், செல்போனுக்குள்ளே என்ன வைக்கக்கூடாதுன்னு இருக்கு. நீங்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பாக இருக்கட்டும்னு செல்போனுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறீங்க. இருக்கிறதே மோஸ்ட் டேஞ்சரஸ் ஓப்பன் புக்கு அதான். சில நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகள் நிறைய போட்டோஸ் எடுத்து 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 ஏத்துறது. அதுவும் இந்த கடைசி காலத்தில், அதுவும் தீர்க்க தரிசனம் தான். கடைசி காலத்தில் இந்த செல்ஃபி மோகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுவும் இருக்கு பைபிளில். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம், ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் வாசிங்க.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும்.
எப்படி எனில், ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? தற்பிரியம். வேற ஒண்ணும் இல்லை, செல்ஃபி. தற்பிரியம்னா என்ன? நம்மளை நம்மளே பார்த்து இப்படி கோணல் மாணலாக வச்சு எடுக்குது. அதுக்கே திருப்தி இல்லை, டெலீட் பண்ணிடுது, திருப்பி வைக்கிது. ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கறதுல தப்பு இல்லை, ஏதோ விருப்பப்படுறோம். ஒரு நாளைக்கு முந்நூறு ஃபோட்டோ, அதில் வேற அதுக்கு அதுவே ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்குது. இப்படி போட்டு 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 அதை ஸ்டோர் பண்ணி அது அது அந்த ஃபோட்டோவை ஸ்டோர் பண்ணி ஃபோன் ஸ்டோரேஜ் பத்தலைன்னு பெரிய ஃபோன் வாங்குது. One twenty eight G B, two fifty six G B வாங்கி ஃபோட்டோவாக வைக்கிது. சரி, வைக்கிறது கூட பரவாயில்ல, யாருக்காவது அனுப்பியும் விடுது, நம்பி அனுப்புது. அவன் அந்த ஃபோட்டோவை என்ன பண்ணுறான்? சேட்டை. அப்புறம் அனுப்பிவிட்டு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இப்போ உங்களுடைய ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோ மட்டும் இருந்தால் போதும், உங்களை எப்படி வேணாலும் மோசமாய் மாற்ற முடியும். நான் ஒரு ஸ்டுடியோவுக்கு இதுக்கு போயிருக்கிறேன், ஷூட்டிங்க்கு ஹைதராபாத்தில். அப்போது ஒரு பிரதர் எடுத்து இப்படி காட்டுறாரு, என் வீடியோ காட்டுறாரு. அவ்வளோ அழகாக நான் இங்கிலீஷ் பேசுகிறேன், என் லைஃப்பில் பேசினதில்லை. அழகாக இங்கிலீஷ் பேசுகிறேன், மூணு நிமிஷம் வீடியோ ஓடுது. எனக்கு இந்த இந்த குரல் வந்து என் குரல் தான், என்னோட குரல் தான் இருக்குது, வேறு யார் குரலுமே இல்லை, என் குரல் தான் இருக்குது. எனக்கு பயங்கர ஆச்சரியம், நம்ம இந்த வீடியோ பேசலை. அதை விட பெரிய ஆச்சரியம், லிப் சிங்க் ஆகுது, கரெக்டாக லிப்பு சிங்க் ஆகுது. எனக்கு ஆச்சரியம், நான் பேசலை, இது வரைக்கும் இப்படி ஒரு வீடியோ எடுக்கலை, ஆனால் இதே மாதிரி ஷர்ட்டை போட்டு நம்ம வீடியோ கொடுத்துருக்குறோம். இது என்னன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, பாஸ்டர் உங்களுடையதான வாய்ஸை வச்சு இதே மெசேஜை இங்கிலீஷ்க்கு மாற்றிட்டோம், எப்படியா லிப்ஸிங்க் ஆகுது? அதுக்கு ஒரு ஆப் இருக்குது பாஸ்டர், அதுக்கேற்ற மாதிரி லிப்ஸிங்க்கும் பண்ண வைக்கலாம், இப்போ உங்கள் ஒரு வீடியோ இருந்தால் போதும், பத்து லாங்குவேஜில் உங்களை பேச வச்சிடலான்றாங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் மோஸ்ட் டேஞ்சரஸ். இப்போ நான் பேசினது எது, நான் பேசாதது எதுன்னு உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கே சந்தேகம் வந்துடும். அதே மாதிரி தான் உங்கள் வீடியோ உங்கள் ஃபோட்டோ தேவையில்லாதவன் கைக்கு போய் மாட்டுச்சு, தொலைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அது நான் இல்லை, அது அவங்க ஏஐயில் பண்ணியிருக்கிறாங்க, தப்பு பண்ணியிருக்கிறாங்கன்னு சைபர் கிரைமுக்கு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சி உனக்காக அவங்க எல்லாம் செய்வாங்க, இல்லைன்னு சொல்ல. அது வரைக்கும் உன் மன உளைச்சல், அது வரைக்கும் உன் பிரச்சனை. அதுவும் இன்னும் இருக்கிற மீடியா இருக்குது பாருங்க, பின்னாடி சொல்றேன், அது சரியா தப்பான்னு கூட தெரியாது, உடனே ப்ரொபகண்டா. அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, prevention is better than cure. சரி பண்றதுக்கு முன்னாடி வராம தடுப்பது தான் நல்லது. தயவு செய்து போட்டோ எடுங்க, உங்க இஷ்டம் எடுங்க, ஆனால் ஒரு லிமிட்டா, எதுக்குமே அளவுக்கு மீறின ஆபத்து தான்.